ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இம்பார்ட்டண்டான நியூஸ் அப்படின்னா பாலிமர் நியூஸ், இந்த மாதிரி தந்தி நியூஸ் இதெல்லாம் நினச்சிடாதீங்க. என்னைய பற்றி தான் நான் பேச போகிறேன். அதை தான் இம்பார்ட்டண்டான நியூஸ் அப்படின்னு சொன்னேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அது நான் பிடிச்சி தான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட பல தடவை நான் சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க, ஏன்னு எனக்கு தெரியல. சரி, அப்புறம் இருந்து ஏதாவது உங்களுக்கு என்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதில் கேளுங்க. இல்லை கமெண்ட்ஸ் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதை விட்டுட்டு ஏன் மற்றவங்க கிட்டலாம் போயிட்டு இல்லை அப்படின்னா என்னைய பற்றி அக்கறையாக சொல்லணும்னாலும் என்கிட்டயே சொல்லுங்கள். நான் அது நல்லதாக இருந்தால் நான் ஏற்றுக்கிறேன். இல்லதை நீங்கள் ஏதாவது எனக்கு பிடிக்காத மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அது உங்கள் மூஞ்சுக்கு நேராக நான் அதை காட்டிடுவேன் அந்த கோவத்தை. அது ஏன் மற்றவங்க கிட்ட போய் சொல்கிறீங்க? மற்றவங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கு. நான் இப்படி வீடியோஸ் போடுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால நீங்கள் மற்றவங்ககிட்ட யார்ட்டையும் சொல்லாதீங்க, என்கிட்டயே சொல்லுங்கள் டேரெக்டாக. இல்லை அப்படின்னா ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா என் வீடு தெரியும் உங்களுக்கு, வீட்டில் வந்து சொல்லுங்கள், பேசுங்க, தாராளமாக பேசலாம். அப்படியே வெளியில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள், கமெண்டில் வந்து கமெண்ட் போடுங்க. இல்லை அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எப்படி பேசுகிறீங்களோ அதை வந்து நான் ரிப்பீட்டாக நான் பேசுவேன். நீங்கள் நல்லது சொன்னீங்க அப்படின்னா நல்லதை நான் எடுத்துக்கிடுவேன். நீங்கள் கெட்டது சொன்னீங்க அப்படின்னா நான் அதை கெட்டதை எடுத்துகிட்டு உங்கள் மூஞ்சி முன்னாடி அதை காட்டிடுவேன். சரியா? அது வந்து நீங்கள் எப்படி பேசுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்றது அதை பொறுத்து தான் இருக்குது. அதை விட்டுட்டு மற்றவங்ககிட்ட போய் அக்கறையாக பேசுகிறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசுகிறதா இருந்தாலும் சரி, அப்படிலாம் பேசாதீங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே பேசுங்க. ஏன்னா சோசியல் மீடியாவில் இருக்கிறது நான் தான், என் முகரை தான் தெரியுது, ஓகேவா? மற்றவங்களுடைய ஃபேஸ் தெரியாது. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட கேட்டு நான் வீடியோஸ் போடல, எனக்கு வந்து பிடிச்சதுனால தான் நான் போட்டுட்டு இருக்கேன். அதனால மற்றவங்ககிட்ட போய் இந்த மாதிரி பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. இது வந்து நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், ஆர்டராகவும் சொல்லிக்கிறேன். அப்படி உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் கேளுங்க, இல்லை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எப்படி ரிப்ளை கொடுக்கணுமோ நீங்கள் கேட்குற கொஸ்டினை பொறுத்து நான் ரிப்ளை கொடுத்துக்கிறேன், ஓகேவா? இந்த வீடியோவில் வந்து இது நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், ரொம்ப நாளாக தோணிக்கிட்டே இருந்துச்சு. நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இப்போ போன வீடியோக்கு அதுக்கு முன்ன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ஒரு முக்கியமான நான் இதுக்கு வந்து ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூடியூப்ல வந்து யூடியூப் சேனலில் வந்து நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், யூடியூப்ல வந்து நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், சேனல் வச்சிருக்கேன்னு சொன்னோம் அப்படின்னா மொதல் கேட்குற கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீ அமௌண்ட் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அமௌண்ட் இன்னும் வாங்கலை அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க, வீடியோஸ் போடுறதே அமௌண்ட் வாங்குறதுக்காக மட்டும்தான், அதுவும் சொந்தங்களை சேர்க்கறதுக்கு மட்டும்தான், ஓகேவா? உடனே வந்து அமௌண்ட் கிடச்சிடாது. நம்ம ஒன்றும் கூலி வேலைக்கு போயிட்டு வாங்குற காசு கிடையாது. கூலி வேலைக்கு போகணும் அப்படின்னா அது வந்து டக்குன்னு கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா ஆஃபீஸ் வேலைக்கு போகணும் அப்படின்னா அது வந்து நம்ம வேலை பார்க்குறது டக்குன்னு கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து நம்ம போட போட தான், எஃபெக்ட் போட போட தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் கைக்கு வரும். நான் இப்போ எஃபெக்ட் போட்டுட்டு இருக்கேன், எனக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எனக்கு பிடிச்சிருக்கு அதனால நான் போடுறேன். அதனால வந்தோடனே எல்லா பேரும் கேட்குறது, நீ காசு வாங்கிட்டியா, எவ்வளோ வாங்கியிருக்க, அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. எனக்கு பிடிச்சிருக்கு நான் போடுறேன். அது நம்ம அமௌண்ட் வாங்கலைன்னு நினச்சிக்கோங்க. இவ்வளோ வருஷமா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கா, என்ன இன்னும் காசே வாங்கல, அப்புறம் என்னத்துக்கு வீடியோஸ் போடுறா அப்படின்ட்டு பேசுறீங்க.
நீங்கள் பேசுறதுக்கெலாம் நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. எனக்கு வந்து அது வந்து பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து அது பிடிச்சிருக்கு. நான் வீடியோஸ் போடுறேன். அதை பற்றி நீங்கள் வந்து அதை கண்டுக்காதீங்க. அமௌண்ட் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் அதை ஏற்றுக்கிறேன். இவ்வளோ நாள் எஃபெக்ட் போட்டதுக்கு எனக்கு அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் ஏற்றுக்கிறேன். இல்லை சும்மா நான் என்ஜாய்மெண்ட்டுக்காக தான் போட்டேன் அப்படின்னாலும் நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு வரலனாலும் ஒரு இதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமே கிடையாது. நான் வீடியோஸ் போடுறேன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. நிறைய வீடியோஸ் வரும். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்சதை பார்த்துக்கோங்க. நான் வந்து என் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தவே மாட்டேன் யாரையுமே. பிடிச்சா பாருங்க, பிடிக்கலாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதனால என்னை பற்றி மற்றவங்கள்ட்ட போய் கேட்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. நான் சொன்னதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து பிடிக்காதவங்க தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. பட் அதை வந்து எனக்கு வந்து பிடிக்கல. அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறது எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா டேரெக்டாக என்கிட்ட கேட்டுருங்க. மற்றவங்ககிட்ட சுற்றி வளைச்சு வந்து என் காதுக்கு வர்ற மாதிரி வச்சுக்காதீங்க. என்னவா இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக பேசணும்னாலும் என்கிட்ட பேசுங்க, நெகட்டிவாக பேசினாலும் பேசுங்க. அதுக்கு நான் பதிலடி நான் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.